நிக்கி நான் பூவுக்கு வண்டி அனுப்பி, எம்மா நிக்கி நான் புருஷனை தோத்த பாவி, எம்மா நிக்கி என்னோட புருஷனை நான் கூட அனுப்பி, எம்மா நிக்கி அந்த பூவு வண்டி வந்ததென்ன, எம்மா நிக்கி என்னோட புருஷனை காணலையே, எம்மா என்னோட புருஷனை காணலையே. நான் மஞ்சாலுக்கு வண்டி அனுப்பி, நான் மஞ்சாலுக்கு வண்டி அனுப்பி, என் ராஜா நிக்கி என்னோட மன்னவரை நான் கூட அனுப்பி, அம்மா நிக்கி அந்த மஞ்சா வண்டி வந்ததென்ன, என் ராஜா நிக்கி என்னோட மன்னவரை காணலையே. அம்மா நிக்கி உங்க மூணு குடம் தண்ணியில எங்க தாய் வீட்டு சேனைகளா நிக்கி எங்க அப்பாவோட முகம் அது அழிம்பிடணும். அம்மா நிக்கி உங்க ரெண்டு குடம் தண்ணியில எங்க அம்மாவோட தாய் வீட்டு கூட்டங்களா அன்னைக்கு என் ராஜாவோட பாதம் இரண்டும் அழிம்பிடணும். உங்க ஒரு குடம் தண்ணியில, உங்க ஒரு குடம் தண்ணியில நல்லா வாழ்ந்த என் ராஜா நிக்கி என் ராஜாவோட உடல் அது அழிம்பிடணும். அம்மா நிக்கி இந்த ஒரு குடம் தண்ணியிலே, எம்மா நிக்கி என் ராஜாவோட உடல் அது அழிம்பிடணும். இன்னைக்கு வெள்ளி ஒரு நாளா, இன்னைக்கு வெள்ளி ஒரு நாளா, அம்மா நிக்கி என்னோட ராஜா கூலிக்கும் நல்ல நாளா, அம்மா நிக்கி என்னோட ராஜா கூலிக்கும் எந்த தண்ணி, எம்மா நிக்கி அந்த செங்கடலில் பாயுதங்க. என்னோட ராஜா கூலிக்கும் இந்த தண்ணி, எம்மா நிக்கி அந்த செங்கடலில் பாயுதங்க.